லேசான காரியம், இதுவும் லேசான காரியம், லேசான காரியம், இதுவும் லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம், இதுவும் லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணால மனிதர்க்கு மன்னாவை தருவது லேசான காரியம். மண்ணால மனிதர்க்கு மன்னாவை தருவது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெறச் செய்வது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பதும் லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பதும் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பெலனுள்ளவள் பெலனற்றவள், பெலனுள்ளவள் பெலன் இல்லாதவள், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். இடறிய மீனவனை சீஷனாய் மாற்றுவதும் லேசான காரியம். இடறிய மீனவனை சீஷனாய் மாற்றுவதும் லேசான காரியம். இடையனை கோமகனாய் அரியணை ஏற்றுவதும் லேசான காரியம். இடையனை கோமகனாய் அரியணை ஏற்றுவதும் லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம், இதுவும் லேசான காரியம், லேசான காரியம், இயேசுவுக்கு லேசான காரியம்.
இறை இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய பெயரால் இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் மைய பொருளாக கடவுளால் எல்லாம் இயலும் என்கிற தலைப்பிலே தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். சில வேளைகளிலே சில உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ உயர் அதிகாரிகளிடத்திலேயோ நம்மளுடைய தேவைகளுக்காக உதவி தேடி செல்லுகிற பொழுது சொல்லுவோம், ஐயா, அண்ணா, அக்கா, உங்களை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கிறோம், எப்படியாவது இந்த வேலையை நீங்கள் முடிச்சு கொடுங்க, நீங்கள் முடிச்சு கொடுத்தா தான் எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் எல்லாம் அகலும்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, எங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோங்க நாங்கள் முயற்சி செய்கிறோம், முயற்சி செஞ்சு வாங்கி பார்க்குறோம் என்று சொல்லுவார்கள். நீங்களும் ஆண்டவர்கிட்ட வேண்டுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயங்களையும் எல்லா காரியங்களையும் எல்லா மனிதர்களாலும் முடிக்க முடியாது பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவராகிய இறைவன் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் தடைகளும் எந்தெந்த பகுதியிலெல்லாம் உங்களால் முடியாது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பகுதிகளிலெல்லாம் அவருடைய வல்லமையும் அவருடைய பிரசன்னமும் உங்களுடைய குடும்ப வாழ்விலே செழித்து வளர ஆரம்பிக்கும் பிரியமானவர்களே. ஆதலால் தான் ஆண்டவர் எரேமியா இறைவாக்கினரை பார்த்து அவர் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவாவது உண்டோ என்று எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழில் உள்ள வசனத்திலே அவர் சொல்லுவார். அவருக்கு கடினமானது எதுவுமே கிடையாதுங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஐயோ இந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குமே, இதோ இந்த நாட்டு பயணம் ரொம்ப கஷ்டமா இருக்குமே, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே, குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னே தெரியலையே, கல்யாணத்தெல்லாம் ஏற்பாடு செய்துட்டோமே, கூடி வர நேரத்தில் பண தட்டுப்பாடு இருக்கிறதே, இது முடியுமா, இது சாத்தியமாகுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, எனக்கு கடினமானது ஏதாவது உண்டான்னு கேட்கிறாரு. அப்ப நீங்க ஆண்டவரை நம்பி வாழ்ந்துட்டீங்கன்னா அவரால் எல்லாமே இயலும்னு நீங்க நம்பிட்டீங்கன்னா அவர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்ய ஆரம்பிப்பார். பிரியமானவர்களே, ஒன்றை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இஸ்ரவேல் மக்களை அந்த பாலும் தேனும் ஓடுகிற நாட்டிற்கு எகிப்தின் அடிமை தனத்திலே இருந்து அழைத்து வருகிற போது ஆறரை லட்சத்திற்கு மேலான இஸ்ராயலர் மக்களை ஆண்டவர் மோசே வழியாக வழிநடத்தி வருகிறார். அவங்களுக்கு பாருங்க, எந்த அளவு அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தார் என்றால், அவர்கள் பசி என்று சொன்ன உடனே அந்த பாலை நிலத்திலே வானதூதர்கள் சாப்பிடக்கூடிய அந்த தேனை போல இருக்கக்கூடிய பணியாரத்தை அவர் கொடுத்திருப்பார். அவர்களுக்கு தாகம் என்று சொன்ன உடனே அந்த பாலை நிலத்திலே கற்பாறையினுடைய மத்தியிலே இருந்து நீரூற்றை தோன்ற செய்து அந்த ஆறரை லட்சம் மக்களையும் குடிக்க வைத்திருப்பார். ஐயோ ஆண்டவர், எங்களுக்கு இந்த உணவு சலிச்சு போயிருச்சு மோயிசனு, பாலைவனத்தில் எங்களை ஏன் இப்படி சாகடிக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது, எங்களுக்கு இறைச்சி வேணும்னு சொல்லும் பொழுது அந்த ஆறரை லட்சம் மக்களுக்கும் ஆண்டவர் அந்த காடைகளை கொடுத்தாரு. அவர் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு சிறந்தவர், ஒவ்வொரு நாளும் அவர்களை எவ்வளவு பாதுகாத்தாரு. அவர்கள் கால்களில போட்டிருக்கிற மிதியடியை கூட தேய விடாம, அவர்களுடைய துணிகள் கூட கிழிந்து போகாமல் அவர்களை வழி நடத்தினார்னா அவரால் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய முடியாதது எதுவுமே இல்லைங்க. மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரத்துல இயேசுவை பின்பற்ற விரும்பிய அந்த செல்வந்தனை பற்றி இயேசு தன்னுடைய சீடர்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மத்தேயு பத்தொன்பது இருபத்தி நாலில் அவர் சொல்லுவார், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிதுன்னு சொல்லும் பொழுது சீடர்கள் இயேசுவை பார்த்து கேட்பாங்க, ஆண்டவரே யார் தான் ஆண்டவரே மீட்படைய முடியும்னு சொல்லும் பொழுது இயேசு என்ன தெரியுமா சொல்லுவாரு? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறில் உள்ள வசனத்துல இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். கடவுள் நினைச்சார்னாங்க உங்களுக்கு முன்பு அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்க முடியும், திறந்த வாசல்களை மூடி வைக்க முடியும். அவர் தாவீதின் திறவுகோலை உடையவர் அல்லவா? அவர் எவரும் திறந்து விடாதபடி அவர் மூடிவிடுகிறவர் அல்லவா? வல்லமை நிறைந்த இறைவன் அல்லவா? அந்த ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, இது மனிதரால் இயலாதது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்று. எப்பேற்பட்ட பாவிகளையும் ஆண்டவர் மன்னித்து அன்பு செய்து அவர்களை புனித நிலைமைக்கு உயர்த்துவதுதான் கடவுளுடைய திருவுளம். அப்ப அந்த திருவுளத்தை நான் அறிந்து கொண்டேன் என்றால் என்னுடைய வாழ்க்கையில நான் பாவி, என்னுடைய மனசாட்சி குற்றவாளின்னு சொன்னா கூட என்னுடைய கடவுள் இரக்கம் நிறைந்தவர், அவரிடத்தில் நான் சென்று என்னுடைய தவறுகளை என்னுடைய பலவீனங்களை நான் ஏற்றுக்கொண்டேன் என்றால் அவர் என்னை கண்டித்து திருத்துகிறார் என்றாலும் அவர் என் மீது அன்பு வைத்ததினாலே தான் அவர் கண்டித்து திருத்துகிறார். என் அப்பா அல்லவா தன் பிள்ளையை கண்டித்து திருத்துகிறார் என்று நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பை ஆண்டவர் கொடுக்க ஆரம்பித்து விடுவார்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித நார்பெட் என்னக்கூடிய ஒரு புனிதரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர் அரச குலத்திலே பிறந்தவர், மிகவும் வசதி வாய்ந்தவர். ஆனால் அவர் சிறுவயதாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நான் ஒரு குருவானவராக மாறி வர வேண்டும், நான் ஒரு குருவானவராக மாற வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே ஒரு பொருத்தனையை, ஒரு ஜெபத்தை அவர் செய்கிறார். அவர் வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த வாலிப பருவத்திலே உலக சிற்றின்பத்திற்கு அவர் அடிமைப்படுகிறார், உலக ஆசைகளிலே அடிமைப்படுகிறார். ஆதலால் அவர் துறவரத்தையும் அந்த குருத்துவத்தையும் அவர் வெறுக்க ஆரம்பிக்கிறார். வெறுக்க ஆரம்பித்து ஒரு நாள் குதிரையிலே ஏறி ஒரு நகருக்கு அவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது மிகப்பெரிய மழை அடிக்கிறது, மின்னல் வீசுகிறது, இடி இடிக்க ஆரம்பிக்கிறது, குதிரை மிரள ஆரம்பித்து விடுகிறது. குதிரை மிரள ஆரம்பித்து விட்டு இவரை கீழே தள்ளி விழுந்த உடனே இவர் கதறி அழுகிறார். கதறி அழுத உடனே ஒரு குரல் கேட்கிறது. அந்த குரலை கேட்ட உடனே இந்த நார்பெட் என்னக்கூடிய புனிதர் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் என்று கேட்ட உடனே ஆண்டவர் மூன்று காரியத்தை சொன்னாருங்க. ஒன்று, நீ தீமையை நீக்க வேண்டும். ரெண்டாவது, நீ நன்மை செய்ய புறப்பட வேண்டும். மூன்றாவது, அமைதியை தேடி நீ கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே எப்படி பவுல் அடிகளார் தமஸ்கு நகரில் ஆண்டவரை சந்திச்ச உடனே அவருக்குள்ள ஒரு மனமாற்றம் நடந்ததோ அந்த மனமாற்றத்தை செய்ய தூண்டினதே ஆண்டவர். அதனால தான் இயேசு சொல்றாரு, இது மனிதரால் இயலாதது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். கடவுள் நினைச்சார்னா உங்களை ஒருவேளை உங்க குடும்பத்தில் குடிகாரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், உங்களை ஒருவேளை உங்க குடும்பத்தில் கோபக்காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், உங்களை ஒருவேளை உங்க குடும்பத்தில் பிடிவாதக்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட நீங்க சரண்டர் ஆகி ஆண்டவர் கண்டித்து திருத்தும் பொழுது அவருடைய பாதத்தை நீங்க இறுக பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன செய்வார்? உங்களை ஒரு அழகிய பாத்திரமாக அவர் மாற்ற ஆரம்பித்து விடுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய குறைவுகளை கண்டு நீங்கள் மனசோர்ந்து போய்விடாதீங்க. உங்களுடைய பலவீனத்தை கண்டு மனசோர்ந்து போய்விடாதீங்க. கடவுளால் என்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுத்து பரிசுத்தமாய் புனிதமாய் வாழ என்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்று நீங்க நம்பி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நன்மைகளை அவர் செய்கிற தெய்வமாக இருப்பார். இன்னைக்கு பாருங்க, அநேக இடங்களில் நாங்கள் பூண்டி உள்ளிருப்பு தியானங்கள், வேளாங்கண்ணி தியான மையத்தில் தியானங்கள், பல பங்குதளங்களில் தியானங்கள் நடத்துகிற பொழுது அநேகர் வந்து குடும்பங்களிலே இருக்கிற குறைவுகளை, ஆலோசனைகளை அவர்கள் பெறுவது உண்டு. அப்படி பெறுகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க? அந்த கணவருடைய குறைகளையோ மனைவியினுடைய குறைகளையோ பெரிதுபடுத்தியே பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் குறைவை நிறைவாக்குற ஆண்டவரிடத்துல உங்க கணவனுடைய குறைவையோ உங்க மனைவியினுடைய குறைவையோ உங்க மருமகள், உங்களுடைய மாமியார், உங்கள் நாத்தனார் இவர்களுடைய குறைவுகளையோ உங்களுடைய மைத்துனர்களுடைய குறைவுகளையோ நீங்க சொல்லி பாருங்களேன், ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒரு நொடியில மாற்ற ஆரம்பித்து விடுவாருங்க. ஆனா நாம என்ன தெரியுமா செய்கிறோம்? என்னுடைய கணவர் குடிக்கிறாருங்க, என் கணவர் சூதாட்டம் ஆடுறாருங்க, என் கணவர் ஒழுங்கா வீட்டுக்கு வரதில்லைங்க, என் கணவருக்கு வேற ஃப்ரெண்ட்ஷிப்போட தொடர்பு இருக்குதுங்க என்று சொல்லி அவரை வந்து ஆண்டவரிடத்துல கொண்டு சேர்க்காம நாம என்ன செய்யறோம்னா மனிதர்களிடத்திலேயே அந்த பிரச்சனைகளை பேசி பேசி பெரிதாக்கி கொண்டு இருக்கிறோம். ஒன்றை நீங்க யோசனை பண்ணி பாருங்க, உங்களுக்கு திருமணம் என்கிற அந்த திருவருட்சாதனத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நம்ம ஆண்டவர் தானே, உங்களுக்கு திருமணத்தை செய்து வைத்தது அவர் தானே. அப்ப அந்த பிரச்சனையை யார்கிட்ட நீங்க கொண்டு போகணும்? ஆண்டவர்கிட்ட தானே நீங்க கொண்டு போகணும். ஒரு சில கணவன்மார்கள் சொல்லுவாங்க, நான் சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம் சார், என் மனைவியுடைய டாமினேஷன் தான் என் குடும்பத்தில் நடக்குது, அவங்க சொல்லி தான் நான் எல்லாத்தையும் நான் செய்ய வேண்டியதா இருக்கு, அம்மாவை பார்க்கணுன்னாலும் சரி, எங்க தங்கச்சை பார்க்கணுன்னாலும் சரி, அவங்க கட்டளையிட்டா தான் எல்லாமே நடக்குது, இல்லாட்டினா குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருது, என்ன பண்றது, இதுக்காகவே நான் அமைதியாக இருந்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு ஒன்றை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்க்காம உங்களையும் உங்க மனைவியை இணைத்தது கடவுள் தானே. கடவுள்கிட்ட சொல்லி பாருங்க, ஆண்டவரே என் மனைவிக்கு எல்லாரையும் அன்பு செய்யக்கூடிய மனதை தாங்க ஆண்டவரே, எங்க குடும்பத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடிய மனதை தாங்க ஆண்டவரே. நீங்க கேட்டு பாருங்கங்க, ஆண்டவரால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாதுங்க. மனுஷரால எது இயலாதுங்க, மனுஷரால எதுவும் இயலாது. இன்னைக்கு எத்தனையோ பேர்களை, எத்தனையோ மனிதர்களுடைய பெயர்களை நான் சொல்ல முடியும், அற்புத அடையாளங்களை பெற்றவர்களை. ஒரு குடும்பத்தில் நடந்த உண்மை நிகழ்வு, ஒருவேளை இந்த நிகழ்ச்சி அவர் கூட பார்த்து கொண்டு இருக்கலாம். அவங்க குடும்பத்தில் கணவனும் மனைவியும் பிரிந்து பல ஆண்டுகள், திருமணமாகி சில மாதங்களிலேயே கன்சீவ் ஆனன்னு பிரிஞ்சிட்டாங்க, குழந்தை பாக்கியம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கணவனும் மனைவி சேர்ந்து வாழவே இல்லை. எத்தனையோ குருக்கள் இடத்துல போயிட்டாங்க, எத்தனையோ தியான சென்டருக்கு போயிட்டாங்க, எந்த வழியும் இல்லை. இடையில அவர் ஒரு நாள் என்னை சந்தித்தார். சந்தித்து பேசுகின்ற பொழுது சொன்னேன், ஆண்டவரிடத்துல ஜெபித்து விட்டு உங்கள் மனைவியினிடத்துல பேசுங்கன்னு. அவன் என் ஃபோனையே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. பரவாயில்ல நீங்கள் பேசுங்க, வேற நம்பர்லேருந்து மெசேஜ் அனுப்புங்க, நீ எப்படிமா இருக்கிற, நீ சாப்பிட்டியா, புள்ள எப்படி இருக்கு, சும்மா எஸ்எம்எஸ் அனுப்புங்க, குட் மார்னிங்னு அனுப்புங்க, பிரைஸ் லார்ட்னு அனுப்புங்க. இப்படி அனுப்பி கொண்டு இருக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, ஒரே மாதத்தில் இருந்து அந்த பெண்ணிடம் இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. அவருக்கு என்ன மெசேஜ் தெரியுமா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, இவ்வளோ நாள் என்னை மறந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இப்போ என்ன நினைக்கிறீங்களான்னு. அந்த பேச்சு தொடர ஆரம்பித்தது.
அடுத்த மாதமே ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் பிள்ளையும் ஒன்றிணைய ஆரம்பிச்சாங்க. மூன்றாவது தியானத்துக்கு வந்தாங்க. ஒரு குழந்தையோடு இருந்தவங்க இன்னைக்கு நான்கு குழந்தைக்கு தாய் தகப்பனாய் ஆண்டவர் உயர்த்தினார். அப்ப கடவுளால இயலாதது எதுவுமே கிடையாதுங்க. அவர் அன்புள்ள தெய்வங்க, இரக்கமுள்ள தெய்வங்க. அவர் பிரிச்சு வைக்கிற கடவுள் அல்லங்க, பிரிவினையை உண்டாக்குற தெய்வம் அல்லங்க. இன்னைக்கு ஊழியர்களும் சரி எல்லாரும் சரி, ஒரு ஜெபக்குழு வளர்ந்தா கூட அதை எப்படி பிரிக்கணும்னு பார்க்கறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சுன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க அதை உடைக்கணும் எப்படின்னு பார்க்கறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் இல்லைங்க. மனிதரால் இயலாததை கடவுளால் இயலச் செய்கிறவர் நம்மளுடைய ஆண்டவருங்க. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீர். யாக்கோப்பினுடைய வாழ்க்கையில பாருங்க, தன்னுடைய மாமன் லாபானுடைய வீட்டில போய் அவர் வேலை செய்கிறாரு. அவர் வேலை செய்கிறதுனால என்ன நடக்கிறது பாருங்க. அங்க இளையவளாய் இருக்கக்கூடிய ராகேலை அவள் விரும்புகிறார். ஆனால் லாபான்ட்ட போய் கேட்கும் போது சொல்லுகிறார், பெரியவள் லேயாள் இருக்கின்ற பொழுது நான் ராகேலை எப்படி நான் கட்டி கொடுப்பேன், நீ ஏழு ஆண்டுகள் நீ பணி செய்யணுன்ற பொழுது இந்த ராகேலுக்காகவே அவர் அந்த இடத்துல பணி செய்யும் பொழுது திருமணம் பண்ணி கொடுக்கிறது யாரை பண்ணி கொடுக்கிறாரு? லேயால கூச்ச பார்வை உடையவளை செய்து கொடுத்துட்றாரு. அப்போ அவர் மாமாட்ட போய் கேட்கிறாரு, என்னை ஏமாத்தி திருமணம் பண்ணி வச்சுட்டீங்களே, அப்ப இன்னும் நீ ஏழு ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த பெண்ணுக்காக, அந்த ராகேலுக்காக அங்கே வேலை செய்யும் பொழுது தான் இந்த மனைவி, முதல் மனைவியும் இந்த லேயாளும் இந்த யாக்கோபு கூடி வாழும் பொழுது முதல் குழந்தை பிறக்கிறதுங்க. அந்த முதல் குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த லேயாள் மனசுல ஒரு ஆசை, இதுவரைக்கும் என் தங்கச்சை விரும்பிக்கிட்டு இருந்தாரு, இனிமேலாச்சும் எனக்கு ஒரு கணவனா இந்த யாக்கோபு வாழுவாருன்னு சொல்லும் பொழுது அவர் என்ன செய்கிறாரு? யாக்கோபினிடத்தில் அவர் இணைந்து வாழ்கிற பொழுது தொடக்க நூல் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்று சொல்கிறது, நான் வெறுப்புக்கு உள்ளானேன் என்று ஆண்டவர் கண்டு எனக்கு தாய்மை பேரை அருளினார் என்று ராக்கேல் என்ன செய்தாரு? அவர் எண்ணிக்கொண்டு இருந்தாரு. ராக்கேலை மலடியாக ஆண்டவர் வச்சாரு. ஆனால் லேயாளையோ என்ன செய்தாரு? அவள் உயர்த்த ஆரம்பித்தார், தாய்மை பேரை அருள ஆரம்பித்தார். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? முதல் குழந்தை பிறக்கிறது. அந்த முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த முதல் குழந்தைக்கு இந்த லேயாள் பேர் வைக்கிறா. என்ன பேர் வைக்கிறா? என்னுடைய தாழ்மையை என் ஆண்டவர் கண்ணோக்கினார் என்று சொல்லி அதற்கு பேர் ரூபன்னு பேர் வைக்கிறா. அப்பனாச்சும் கணவர் அன்பு செய்கிறாரான்னு பார்க்கிறா. அப்பையும் அன்பு செய்யல. ரெண்டாவது ஒரு குழந்தைக்கு தாயாகக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது அவர் சொல்லுகிறா, என் கணவர் என்கிட்ட வராரு, என்னோட இருக்கிறாரு, ஆனா ஒரு நாளும் என்னை அன்பு செய்யலையேன்னு சொல்லி ரெண்டாவது குழந்தைக்கு நான் வெறுப்புக்கு உள்ளானேன் என்று சொல்லி சிமியோன் என்று பெயர் வைக்கிறார். கடைசியில மூன்றாவது வருகிறார். மூன்றாவதுக்கு தாயாய் ஆகக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அந்த சூழ்நிலையில பார்க்கிறார், இனிமேலாவது என்னுடைய கணவர் யாக்கோபு என்னை அன்பு செய்வாரா என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இப்பொழுதாவது இணைந்திருப்பார் என்று சொல்லி அதற்கு லேவி என்று பெயரிச்சார். அப்பையும் யாக்கோபு இணைஞ்சு வாழ்ந்தாராங்க? இல்லைங்க. அவருடைய மனசுல இருந்ததெல்லாம் இந்த இவருடைய சகோதரியா இருக்கக்கூடிய ராகேல் மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தா. அது வரைக்கும் தன் கணவன் மேல நம்பிக்கை வைத்திருந்த இந்த லேயாள் கடைசியில தன்னை இணைத்த ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், இதோ நாலாவது பிள்ளை அவள் பிறக்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் ஆண்டவரை மாட்சிப்படுத்துவேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டார். பிள்ளை பேரும் நின்று போயிற்று. என் சகோதரனே சகோதரியே, கடவுளை இறுக பிடிச்ச உடனே ஆசீர்வாதங்கள் வந்தது. அதனால தான் ஆண்டவர் யூதா கோத்திரத்தில் ராஜ சிங்கமாய் அவர் பிறந்தார். உங்க வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, எல்லாரும் வெறுக்கிறாங்க, எல்லாரும் ஒதுக்குறாங்க. என் கணவர் என்னை வெறுக்கிறாரு, என் மனைவி என்னை வெறுக்கிறாங்க, என் பிள்ளைங்க வெறுக்குது, மாமியார் வெறுக்கிறாங்க, மருமக வெறுக்கிறாங்க, நாத்தனாருங்க வெறுக்கிறாங்க, இப்படின்னு நீங்க சொல்லாம ஆண்டவரை நீங்கள் மையப்படுத்தி என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவர் என்பதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு பொழிகிற தெய்வமாக இருக்கிறார். நெப்போலியனுடைய வாழ்க்கையில பார்க்கின்ற போது அவருடைய வாழ்வில அவருடைய அகராதியில முடியாது என்கிற சொல்லே கிடையாதுங்க. முடியாது என்கிற சொல்லே கிடையாது. அவர் எல்லாரையும் பார்த்து அவர் என்ன தெரியுமா அவர் சொல்லுவார், பெருமை அவர் பேசுவார், துணிவில்லாதவர்கள், இவர்கள் முட்டாள்கள், கோழைகள் என்று சொல்லுவார். ஆனால் ஒரு நேரம் வந்தது, போரிற்கு போகின்ற பொழுது தோல்வியை சந்திக்கிறார். தொடர்ந்து போரிலே தோல்வி. கடைசியிலே அவருடைய மரணம் எப்படி இருந்தது தெரியுமா? சிறையிலேயே முடிந்தது. இன்னைக்கு என்னால் எல்லாம் முடியும் நான் நினச்சிட்டேன்னா என் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியை சந்திப்பேங்க. என்னால் எதுவுமே முடியாது, எல்லாமே என் ஆண்டவரால் தான், இயேசு கிறிஸ்துவனால தான், விண்ணக தந்தையினுடைய ஒரே மகனால தான் முடியும். அவரை பிரிந்து என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நான் நினச்சிட்டேன்னா என் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவர் செய்ய ஆரம்பிப்பார். என் அன்புக்குரிய சகோதரனை சகோதரியே, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் அந்த சரீரம் செத்துப்போன நிலைமையிலையும் அற்புதங்களை செய்தவர், அந்த வயதான காலத்திலையும் ஈசாக்க கொடுத்தவர் உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய மாட்டாராங்க. அன்னை மரியாளை பார்த்து கபிரியேல் தூதர் சொன்னாரு, இதோ உன் உறவினராக இருக்கக்கூடிய எலிசபெத் அம்மாள் கருதாங்கி இது ஆறாவது மாதம், கருவுற இயலாதவர் என்று கூறப்பட்ட அவருக்கு இது ஆறாவது மாதம், கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாரு. அவரால் எல்லாம் முடியுங்க. நாங்கள் எத்தனையோ ஆண்டுகள் நற்செய்தி அறிவிப்பு பணிகளில் இருக்கிறோம். வருகிற ஆண்டு நான் இருபத்தைந்தாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறேன். எத்தனை தியான கூட்டங்கள், எத்தனை நற்செய்தி பெருவிழாக்கள், எத்தனை உள்ளிருப்பு தியானங்கள், அங்கு வருகிற மக்களுடைய வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகள், அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தை பேருக்காக அவர்கள் அழுது ஜெபித்து இறைவனிடம் இருந்து அந்த அற்புதத்தை அவர்கள் பெறுகிற பொழுது அவர்களுடைய முகத்தில் ஆனந்தம் இருக்கிறது. எவ்வளவு மகிழ்ச்சி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னால் ஒன்றும் முடியாது ஆண்டவரே, உம்மால தான் எல்லாம் செய்ய முடியும். அற்புதத்தை செய்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உம்முடைய அற்புதத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். என் கண்ணீர், அவமானம், பிஸ்னஸ் தோல்வி, கோர்ட்டு வழக்கு, கேஸு எல்லாவற்றில இருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து இந்த வேளையில ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இந்த அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு குடும்ப வாழ்விலும் உம்முடைய அற்புதங்களும் அடையாளங்களும் நிகழும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும், எத்தனையோ முயற்சிகளில் நாங்கள் தோல்வியை சந்தித்து கொண்டிருந்தாலும், நாங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே இன்னைக்கு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு நொடிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை செழிப்பான ஒரு வாழ்க்கையாக நீர் மாற்றும்படியாய் உம்முடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவமானங்கள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இழிச்சொல்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வரக்கூடிய நோய்கள், சாப கட்டுகள், இவற்றிலே இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. இதுவரைக்கும் நாங்கள் அநேக மனிதர்களை நாடி ஓடினது உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு உம்மை தேடி நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்ப உதவிய திருமதி ஹானி ரைமன், திருமதி ரெஜினா பிலிப்ஸ், திருமதி ஹேம சுரேஷ், திருமதி ராணி தேவா, திருமதி பிந்து தாமஸ், திருமதி பன்னீர் நிர்மலா, திரு டேவிட் செல்வராஜ் இவர்களுடைய குடும்பங்களையும் நீர் அவிரதமாய் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் இந்த வேளையிலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இந்த நிகழ்ச்சியின் வழியாக பல குடும்பங்களிலே நன்மையும் ஆசீர்வாதமும் பெருக்கெடுத்து ஓடட்டும் பிதாவே, ஆமென்.
பெலனுள்ளவள் பெலன் இல்லாதவள் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம், இதுவும் லேசான காரியம், லேசான காரியம், இயேசுவுக்கு லேசான காரியம்.